Hi friends, good morning. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ரெசிபி தான் ட்ரை பண்ணியிருக்கேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்கன்னா கைண்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆக்சுவலாக இன்றைக்கி என்ன ரெசிபினா, என்னோடய பையன் வந்து ஜிம் போக ஸ்டார்ட் பண்ணியிருக்கான். இவன் ஜிம்முக்கு போனாலும் போனால் டெய்லி ப்ரோட்டீன் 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 சொல்லிட்டு என்ன படாத படப்படுத்தி வைக்கிறான். தினமும் சிக்கனுக்கு நம்ம எங்கே போகிறது, பட்ஜெட் அடிக்கும் இல்லையா? ஸோ நம்ம அதுக்கு பதிலாக சோயா டெய்லி கொடுத்துடலாம். இந்த சோயாவையே டெய்லி ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது பசங்களுக்கு போர் அடிக்காமல் சாப்பிடுவாங்க. பாருங்களேன், பார்க்கறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது. நிஜமாவே சிக்கன் மட்டனே தோற்றுரும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இந்த சோயாவில் வந்து நான் இன்றைக்கி என்ன ஆட் பண்ணி பண்ணாங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம சோயா வந்து ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு ரெண்டு தடவை வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதில் வந்து ஒரு ஸ்மெல் வரும். ஸோ வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம சுடுதண்ணியில் போட்டு ஒரு கொதி விட்டு எடுத்துக்கலாம். இது கொதிக்கும் போது நம்ம இதில் இந்த சோயாவில் ஒரு ஸ்மெல்லு வருங்கிறதுக்காக, அந்த ஸ்மெல்லு போகிறதுக்காக நான் என்ன செய்வேன், அது கொதிக்கும் போது கொஞ்சமாக கரம் மசாலா, மஞ்சள் தூள், உப்பு மூணும் போட்டு வேக வச்சுப்பேன். அப்போ வந்து உங்களுக்கு அதை புழிஞ்சு எடுக்கும்போது அந்த ரா ஸ்மெல் வந்து கொஞ்சம் வராது. இன்றைக்கி வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா கொதி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தாராளமாக ஒரு பெரிய கடாய் ஒன்று வச்சு அதில் நம்ம ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இந்த நல்லா சக்கையாக புழிஞ்சு வச்சோம் இல்லையா, அந்த சோயாவை வந்து இந்த எண்ணெயில் போட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சோயாவோட நான் ஒன்று ஆட் பண்ணி செய்ய போகிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை தான். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுத்த உடனே இதை நம்ம இறக்கிடலாம். இப்போ அடுத்தது ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் இல்லாட்டி ஒரு கால் டம்ளருக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூணு இல்லாட்டி ஒரு நாலு பச்சை மிளகாயை நம்ம உடச்சி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு பிடிச்ச ஒரு கைப்பிடி அளவுக்கு புளிச்சக்கீரையை எடுத்து நம்ம அந்த எண்ணெய் சாரி தண்ணியில் போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஒரு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்தோம்னா அந்த கீரை நல்லா வெந்து குழஞ்சிருக்கும். இப்படி கரண்டியால் மசிச்சு விட்டிங்கனாலே அது மத்தில் கடைஞ்ச மாதிரி நல்லா மசிஞ்சிரும். இதை இப்போ நம்ம ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதை நம்ம ஆறுனதுக்கப்புறம் இதை பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதே கடாயே வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் நான் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடி பொடியாக. அதை நம்ம இந்த எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்குவோம். இப்போ இது லோ ஹீட்லேயே ஃப்ரை ஆகிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளார இந்த பச்சை மிளகாய் புளிச்சக்கீரை ஆறட்டும்னு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம இந்த வெங்காயத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டோட ரா ஸ்மெல்லு போகிற வரைக்கும் இந்த வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போயிடுச்சு பாருங்கள், நல்ல ஸ்மெல்லு வருது. இந்த சமயத்தில் நம்ம ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு சோயா அந்த புளிச்சக்கீரைலாம் சேர்க்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம காரம் சேர்த்துக்கணும். ஆல்ரெடி நம்ம மூணு பச்சை மிளகாய் வேறு சேர்த்துருக்கோம், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்து சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கணும். கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம அனைத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உண்மையாகவே அப்படியே கம கம கமன்னு வாசம் வருது. இப்போ இந்த மசாலாவெல்லாம் நம்ம ஃப்ரை பண்ணோடனே அதோட பச்சை வாசம்லாம் போயிடும். இந்த சமயத்தில் நம்ம இந்த புளிச்சக்கீரையும் பச்சை மிளகாயும் அரைச்ச பேஸ்ட் வந்து இதில் போட்டணும். கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் இந்த மிக்சியில் இருக்கிறத ஒட்டை வழித்து இதில் போட்டுடலாம். இப்போ அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்க வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், அப்படியே அழகாக ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இந்த தருணத்தில் நம்ம ரெசிபிக்கு முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். அது வேறு ஒன்றும் இல்லை, உப்பு தான். இப்போ இதையும் போட்டு நம்ம ஒன்றா ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ வந்து பாருங்கள், மீன் வறுக்கிற வாசம் யார் வீட்லேயும் கமகமான்னு வருது. எப்போவுமே பாருங்கள், நம்ம வீட்டில் வறுக்கிறது நமக்கு வாசம் அடிக்காது, ஆனால் அடுத்தவங்களுக்கு வாசம் அடிக்கும். ஏன்னா நாங்கள் வந்து நார்த்தில் இருக்கும்போது கீழே வந்து ஒருத்தவங்க பண்டிட் குடியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு சங்கடமாயிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் எல்லா கதவையும் லாக் பண்ணிட்டு தான் மீன் வறுப்பேன். ஆனால் என் பையன் ஸ்கூல் விட்டு வரும்போது சொல்லுவான், அம்மா நம்ம வீட்டில் மீனான்னு. எப்படா தெரியும்னா அங்கே தெருமுனையிலே வாசம் அடிக்குது அப்படின்னு சொல்லுவான். ஸோ இப்போ நம்ம கதவு முன்னதெல்லாம் வேஸ்ட்டு தானா அப்படிங்கிற மாதிரி ஆகிடும் எனக்கு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம வீட்டில் வறுக்கிற வாசம் நமக்கு தெரியாது, அதேமாதிரி அவங்க வீட்டில் வறுக்கிற வாசம் அவங்களுக்கு தெரியாது, நமக்கு தான் தெரியும். அடடா, இந்த மீன் வாசனையில் ரெசிபியை விட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம அந்த மிக்சியில் புளிச்சக்கீரை பச்சை மிளகா அரைச்சோம் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி நம்ம இந்த கிரேவியில் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கிரேவி மாதிரி வந்த உடனே அது கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு, கொதித்ததுக்கு அப்புறமா நம்ம இந்த ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா சோயா, அதை தூக்கி அதில் போட்டுடணும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டணும் அந்த கிரேவியில். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆனால் நான் புளிச்சக்கீரை வச்சு பண்ணால் எப்படி இருக்குமோ, நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதோன்னு நினச்சேன். ஆனால் என் பையன்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு சொல்லலை, ஏன்னா அவன் புளிச்சக்கீரை போட்டான்னா சாப்பிடாம விட்டுட்டான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஆனால் நான் சொல்லாமல் வச்சதுக்கப்புறம் அவன் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னான். ஏன்னா நம்ம தக்காளி போடுவோம் இல்லையா, அந்த தக்காளி போடுறதுக்கு பதிலாக இப்போ நம்ம புளிச்சக்கீரை போட்டிருக்கோம். நம்ம தான் தக்காளி இந்த ரெசிபிக்கு போடவே இல்லைல்ல. அப்புறம் இந்த புளிச்சக்கீரையோட பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா, இது நரம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கேன்சர் செல்களை அழிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த புளிச்சக்கீரையில் இருக்குது. ஸோ கேன்சர் வராமல் தடுக்கும். அதனால் இதை எல்லாரும் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, இது நிறையா நோய்களுக்கு தீர்வாக இருக்குது. அதனால் இதை சும்மா சும்மா செய்யறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் கூட ஒரு ஒரு தடவை நீங்கள் தொக்கு மாதிரி பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நமக்கு வாரத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை எப்பப்போ தேவையோ அப்பப்போ நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். நானே என்னோடய சேனலில் புளிச்சக்கீரை தொக்குலாம் எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கேன், புளிச்சக்கீரை கடைசல் எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கேன். இதில் வந்து ஆல்ரெடி புளிச்சக்கீரை புளிங்கிறதுனால இது வந்து கெட்டு போகாது. இப்போ இந்த சோயாவை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு தீயை சன்னமாக வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு மூணு நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே வச்சுட்டோம்னு வைங்களேன், சூப்பரான சுவையில் ஒரு அருமையான புளிச்சக்கீரை சோயா தொக்கு, தொக்கு கிடையாது, கிரேவி வந்து ரெடி ஆகிடும்.
நமக்கு.
இதில் நமக்கு என்ன ஒரு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரைஸுக்கு தான் சப்பாத்திக்கு தான் இல்லாமல் ரைஸு, சப்பாத்தி, பூரி, தோசை எல்லாத்துக்குமே இது மேட்ச் ஆகும். அதுதான் இதில் ஒரு சூப்பரான விஷயம். பாருங்கள், பார்க்குறதுக்கு உண்மையிலேயே சூப்பராக இருக்குல்ல. இதை பார்க்குறதுக்கு மட்டும் கிடையாது, சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை வந்து மீட் பண்ணுற வரைக்கும் tata, bye bye, thanks for வாட்சிங்.